மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்தடுக்குவார், வெண்கலம் கவிழ்ந்த போது வேணுமென்று பேணுவார், நன்கலம் கவிழ்ந்த போது நாறும் என்று போடுவார். என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனே. பக்தர்கள் வேறு, சித்தர்கள் வேறு. பக்தர்கள் கடவுளை அடைய வேண்டும் என்று முயல்பவர்கள், சித்தர்கள் கடவுளை அடைந்து தெளிந்தவர்கள். அப்படிப்பட்ட சித்தர்களில் ஒருவர் தான் சிவவாக்கியர். அவர் பாடிய பாடல்தான் இது. மண்பானை கவிழ்ந்து உடைந்து போனால் அது தேவைப்படும் என எடுத்து அடுக்கி வைப்பார்கள். வெண்கல பானை விழுந்து நசுங்கி போனால் அது வேணும் என்று பாதுகாப்பார்கள். ஆனால் நமது உடம்பை விட்டு உயிர் போய் கிடக்கும் போது அதனை பிணம் என்று கூறி இகழ்ந்து அது கிடந்தால் நாறும் என கூறி குழி வெட்டி அதனில் போட்டு மூடிவிடுவார்கள். இப்படி ஒரு காசுக்கு கூட உதவாத என்சான் உடம்பில் நீ நின்று ஆடிய மாயம்தான் என்ன மாயமோ ஈசனே என்று சிவவாக்கியர் சித்தர் பாடியுள்ளார். மனிதா, இந்த அழியக்கூடிய உடம்பை வைத்து நீ ஆடிய ஆட்டம் போதும். நீ அடைய வேண்டிய இடம் ஈசனின் திருவடியே என்பதை உணர்ந்து கொள்.